ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராகவ் அபிகிட்ட சாராயம் குடிச்சிருந்தாலும் அவர் மனசில் இருக்க எல்லா காதலையும் ரொம்ப எமோஷனலாக சொன்னார். அதை அபி கேட்டதுக்கப்புறம் அபியுமே ரொம்பவுமே எமோஷனல் ஆகிட்டாங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா ராகவ் மனசுக்குள்ளார முழுசாக அபி இருக்காங்க, அபியோட மனசுக்குள்ளார முழுசாக ராகவ் இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் நல்லா புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் ரெண்டு பேருமே தப்பு தப்பாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் அவங்களும் குழம்பி போய் நம்மளும் பயங்கரமாக குழப்புறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான கதை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அபி வந்து ஏதோ ஒரு சொன்னாங்க டாக்டர் அந்த மாதிரி இப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி வச்சுக்கிட்டு ராகவை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. ராகவ்கிட்ட அபி சொன்னதுனால அவரும் அந்த மாதிரி ஒரு விஷயம் சம்பவம் நடந்திருக்குமோன்னு சொல்லி நம்பிக்கிட்டு அவரும் பார்த்தோம்னா யாருக்கிட்டையுமே எதுவுமே பேச மாட்டார். இன்றைக்கி கூட ஆகாஷ் வந்து கேட்கும்போது நான் எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியாத ஒரு நிலமையில இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த பிரச்சனையெல்லாம் ரொம்ப சாதாரணமாக ஆகாஷ் அனு இவங்க ரெண்டு பேர் நினச்சாவே தீர்த்து வச்சிட முடியும். ஆனால் அவங்க ஏன் இன்னும் அதை செய்யாமல் இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒன்றுமே புரியல. இதுக்கிடையில் விஷ பாட்டில் ரெண்டும் ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து செம ஜாலியில் இருக்காங்க, நம்ம நினச்சதெல்லாம் நடக்குது அப்படின்னு. ஆனால் மதுவோட கேரக்டரை பார்க்கும்போது செம இரிட்டேட்டாக இருக்குங்க. அது வந்து நான் பர்சனலாக சொல்கிறேன், என் மேலே யாரும் கோச்சிக்காதீங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் அவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஒரு விஷயத்தில் புரிதல் இல்லாமல் தேவையில்லாமல் வந்து இது எனக்கு ஒரு சந்தர்ப்பம் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. இருந்தாலும் அபி பண்ணுறது ரொம்பவுமே ஓவராக இருக்குது. அபியை எவ்வளோ ஸ்மார்ட்டாக சூப்பராக இருந்தாங்க. அபி பண்ணுற விஷயம்லாம் பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தோம் ஆரம்பத்தில். இப்போ பார்த்தா அபி பண்ணுறதெல்லாம் பார்த்தா ரொம்பவுமே இரிட்டேட்டாக இருக்குது. ஆனால் நம்ம ராகவ் ஆரம்பத்தில் செம ஸ்மார்ட்டாக இருந்தார், எதாக இருந்தாலும் தெறிக்க விட்டுக்கிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட நம்ம ராகவ் பார்த்தோம்னா இப்போ இவ்வளோ அமைதியாக இருக்காரு. அது அபி மேலே இருக்க காதலால் தான் இப்படி இருக்காரா என்ன இதுங்கிறது ஒன்றுமே புரியல. ஆனால் எப்படி பார்த்தாலும் ஏற்கனவே நான் கேட்ட ஒரு கேள்வி அதுதான், எனக்கு பதில் தெரியல. உங்களுக்கு ஏதாவது அது சம்மந்தமாக நான் கேட்குறது தப்பாக இருந்தால் மன்னிச்சிங்க, சரியாக இருந்தால் அது விஷயமா ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ மது பேசாமல் சும்மா இருக்கிறாங்க, அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்க மனசில் ஒரு ஆசையை வளர்த்து ராகவ் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாம் சொல்லிட்டு கடைசியில் இப்போ உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் அபி வந்து ராகவ் பிரிய முடியாமல் மறுபடியும் மதுக்கிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது ஒரு யோசனையாக தான் இருக்குது. மதுவை வந்து ஒரு வேளை நெகட்டிவ் கேரக்டராக மாற்றி அதுக்கப்புறம் வந்து இந்த விஷயத்தை செய்வாங்களா அப்படிங்கிறது ஒன்றும் புரியல. அப்போ வந்து அபி வந்து சரி நம்ம இவ்வளோ ஆசையை வளர்த்துட்டோம் அதனால் நம்ம விட்டு கொடுத்துடலாம்னு விட்டு கொடுத்துருவாங்களா, அந்த மாதிரி எதுவும் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. எது எப்படி பார்த்தாலும் அடுத்து கல்யாணம் ஏற்பாடு பண்ண போகிறாங்க, இன்னுமே நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ண போகிறாங்க ஸ்டோரியில் அப்படிங்கிறது தெளிவாக புரியுது. இப்போ ராகவ் வந்து பத்திரிக்கைக்காரங்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. இப்போ பத்திரிக்கைக்காரங்களாம் வீட்டில் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அபி வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அடுத்து என்ன நாளைக்கான எபிசோடு தான் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வாரத்தில், அதாவது அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரியில் ரொம்ப நிறைய ட்விஸ்ட்லாம் இருக்குது நமக்கு காத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.